மோடி ஆட்சி முடிவுக்கு வருது. நீங்க டெல்லியில, அஸ்ஸாம்ல, ராஜஸ்தான்ல, நேத்து நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி போயிட்டு வந்தாரே மணிப்பூர்ல, இன்னொரு பக்கம் பீகார்லன்னு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. கதறிட்டு இருக்கிறாரு மோடி. இனி என்ன, எப்பவுமே மக்கள்கிட்ட கேட்டு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற பழக்கம் பாஜக இல்ல. அவன் ஜெயிச்ச எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்குவானுங்க, ஆட்சியை கவிழ்த்திட்டு உள்ள போவானுங்க, வன்முறையை தூண்டிட்டு உள்ள போவானுங்க. ஒட்டுமொத்த பாட்னாவையும் எரிச்சிட்டு ஒண்ணு இல்லாம ஆக்குறதுக்கு சில நிமிடங்கள் போதும் இளைஞர்களுக்கு. ஆனா அவன் அழிக்க வரல, தனக்கான உரிமையை கேட்டு வர்றான். வணக்கம் தோழர்களே. பற்றி எரியும் வட இந்தியா, மோடி ஆட்சி முடிவுக்கு வருதுங்க. மக்கள் களத்துல நின்னு அடிச்சு ஆடுறாங்க, காவிகளை கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது இந்தியால? வட இந்தியா பற்றி கொண்டிருக்கிறது. பயங்கரமான போராட்ட களமாக வட இந்தியா மாறி இருக்கிறது. மோடிக்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்க டெல்லியில, அஸ்ஸாம்ல, ராஜஸ்தான்ல, நேத்து நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி போயிட்டு வந்தாரே மணிப்பூர்ல, இன்னொரு பக்கம் பீகார்லன்னு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. கதறிட்டு இருக்கிறாரு மோடி. எந்த பக்கம் போனாலும் அடிச்சிட்டு இருக்கு ஒரு பெரிய கூட்டம் நின்னு. மோடி ஆட்சி, மோடியினுடைய சர்வாதிகார ஆட்சி முடிவுக்கு வருதுங்க. அவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடக்குது. இதுக்கு இடையில எப்பவுமே போராட்ட களத்திற்கு வராத ராணுவம், ராணுவம் போராட்ட களத்துல இறங்கி இருக்குங்க. ராணுவ வீரர்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும், அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும்னு களத்துல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க ராணுவ வீரர்கள். ஏற்கனவே குஜராத்ல கடந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கு மேலாக முன்னாள் ராணுவ வீரர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. எங்க குஜராத்லயே இருபத்தி மூணு நாளா போராடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கணும், எங்க வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு போராடுறாங்க. நமக்கு என்னன்னா, மோடிஜி தீபாவளினா ராணுவ வீரர்களை பார்க்க ஓடிடுவாரு. அங்க போய் லட்டெல்லாம் கொடுப்பாரு, அல்வாலாம் கொடுப்பாரு. ஆனா ரிட்டையர்டான ராணுவ வீரர்கள் எனக்கு சம்பளம் கொடுன்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த நாட்டினுடைய ராணுவத்தினரை இந்த கும்பல் மதிக்குது. நாம ஏதாவது சொல்லிட்டோம்னா ஐயோ இந்த நாட்டுக்கே துரோகி அப்படின்னுவாங்க. ஆனால் இந்த நாட்டை பாதுகாக்கின்ற எல்லை வீரர்களை எல்லாம் பாதுகாக்க வக்கற்ற ஆட்சியா மோடி ஆட்சி இருக்கு. இதுல முன்னாள் வீரர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற வீரர்கள், ராணுவ வீரர்கள் தங்களுடைய யூனிஃபார்மோட களத்துல வந்து நின்னு மோடி ஆட்சிக்கு எதிராக நிற்கிறார்கள் பாருங்க.
हमारी मांग पूरी करो, पूरी करो, पूरी करो। नीतीश सरकार होश में आओ।
இன்னொரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாற்று கட்சியினர், பாஜக அல்லாத மாற்று கட்சியினர், இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற பல கட்சியினும் களத்துல நிக்கிறாங்க. அதுல குறிப்பா மம்தா பானர்ஜி, அவங்க மேற்கு வங்கத்தினுடைய சட்டமன்றத்துல கடுமையான தாக்குதல் நடத்திங்க. நீ ஓட்டு திருட, மோடி திருட, மோடியே ஒரு திருடன் தான், மோடி சோரி ஓட் சோரி, மோடி ஒரு திருடன், வாக்கு திருடன். இத இங்க பேசல, வெளிய மேடை போட்டு பேசல, சட்டமன்றத்துல பேசியிருக்காங்க மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல. பாருங்க,
मोदी चोर, मोदी चोर, bjp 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 चोर, সবাই স্লোগান দাও।
இப்ப புரியுதுங்களா? எல்லா பகுதியிலும் ஓட்டு திருட இந்த கும்பல் தயாராயிருச்சு. பீகார்ல இன்னும் ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்காக ஓட்டு திருட இந்த கும்பல் பண்ணுச்சு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தூக்கி வெளியே எறிஞ்சது. இப்ப அடுத்த தேர்தல் வரப்போகிற மாநிலங்கள்லாம் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மேற்கு வங்கத்துல அடுத்து தேர்தல் வரப்போகுது, கேரளாவுல தேர்தல் வரப்போகுது, தமிழ்நாட்டுல தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த தேர்தல் வரப்போகிற மாநிலங்களில் எல்லாம் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை வெளியிடுவதற்கான வேலையை ஆரம்பிக்கணும்னு அறிவிச்சாங்க. இப்ப இந்த கும்பல் வந்தா என்ன பண்ணும்? அவங்க இனி மக்கள்கிட்ட கேட்டு ஓட்டு வாங்கி, எப்பவுமே இனி என்ன, எப்பவுமே மக்கள்கிட்ட கேட்டு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற பழக்கம் பாஜக இல்ல. அவன் ஜெயிச்ச எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்குவானுங்க, ஆட்சியை கவிழ்த்திட்டு உள்ள போவானுங்க, வன்முறையை தூண்டிட்டு உள்ள போவானுங்க. உள்ள போவானுங்கன்னா அதிகாரத்துக்குள்ள போவானுங்க. இந்த கும்பல் இப்படித்தான் இது வரைக்கும் அதிகாரத்திற்கு வந்திருக்கு. எப்பவும் ஜனநாயக பிரகாரம் களத்தில் நின்று மக்களை வென்று ஆட்சிக்கு வர்றதெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. இந்தியா முழுதும் வாக்காளர் திருத்த பட்டியலை வெளியிட போறானுங்களா? அப்ப மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாட்டை ஏதாவது பண்றதுக்கு உள்ளடி வேலையோட தான் இந்த கும்பல் இறங்கும். தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு தானே இத்தனை திருட்டுத்தனத்தையும் மோடி அரசு செஞ்சுச்சு. அதனாலதான் அந்த அம்மா கதறாங்க, சட்டமன்றத்துல வச்சு அடிக்கிறாங்க, கழட்டிக்கிட்டு கவ கொடுக்குறாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் மீது எனக்கு நூறு சதவீதம் மாற்று கருத்து உண்டு. எனக்கு அவங்க மேல பல இடங்கள்ல முரண்பாடுகள் உண்டு, மாற்று கருத்து உண்டு. அவர்கள் அரசியல்ல எனக்கு பெரிய மரியாதை கிடையாது. ஆனா சட்டமன்றத்துல நின்னு இவனுங்களை கதற விடுறதுக்கான வேலையை அங்கே மேற்கு வங்கத்துல ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. இதுக்கு இடையில நேத்து நேரம் போனார்ல ஐயா, ரெண்டரை வருஷமா நொந்து போய் வாழ்க்கை இழந்து, சொத்தை இழந்து, சொந்தத்தை இழந்து, வாழ்க்கையின் துயரத்தை மட்டுமே எதிர்கொண்டு ஒரு நாட்டுல, சொந்த நாட்டுல அனாதைகளை போல முகாம்கள்ல தங்கி இருக்கிற எத்தனை மக்களினுடைய கண்ணீர் கதைகளை நம்ம படிச்சோம். ஆனா கடைசியில எல்லாம் ஓஞ்ச பிறகு, சேஃபரா ஆன பிறகு பல ஆயிரம் ராணுவ வீரர்களை குவித்து அந்த ராணுவ வீரர்கள் கொடுக்கிற பாதுகாப்புக்குள்ள உள்ள போயிட்டு வராப்புல நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. கேட்டா நான் தான் உலகத்துக்கே ஜவுக்கிதான்வாரு, நான் தான் உலகத்தவே காக்குறவன், நான் தான் உலகத்தவே என்ன ஜி. சரி, இவர் போறாரு, போற இடத்துல மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும் இந்த பீஸுக்கு. அதனால என்ன பண்ணிட்டாரு, நெட் கனெக்ஷன் ஆஃப்லாம் கட் பண்ணி விட்டாரு. தகவல் தொடர்பே இல்லாம ஆக்கிட்டாரு மணிப்பூரை. நீங்க வந்து எந்த சமூக வலைத்தளங்கள்லயும் ஊடகங்கள்லயும் பேச முடியாது, உங்க கருத்தை போட முடியாது, அங்க இருக்கிற மக்கள் செய்த போராட்டத்தை ஒளிபரப்ப முடியாது. முழுக்க முழுக்க இணையத்தை கட் பண்ணிட்டாரு இவர். நான் போயிட்டு வர்ற வரை இணையமே செயல்படக்கூடாதுன்னு வச்சுட்டாரு. அவங்க மட்டும் ஒரு அஞ்சாறு வீடியோவை எடுத்துக்கிட்டு அவங்களா போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதே மணிப்பூர்ல ஒட்டுமொத்த மக்களும் ரோட்டுக்கு வந்து போராடி இருக்கிறாங்க. தேசிய ஊடகங்கள் இந்த போராட்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்க்கிறது, மௌனம் சாதிக்கிறது. இந்த மக்களினுடைய போராட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க கூட குறைந்தபட்சம் அறமற்றவர்களாக தேசிய ஊடகங்கள் இருக்குது. எவ்வளவு மக்கள் மணிப்பூர்ல மோடிக்கு எதிராக திரண்டிருக்காங்க ரெண்டு நாள்ல. ஆனா இத வாய் திறந்து பேசலையே பாருங்க. நாற்பது ஆண்டுகளான கோரிக்கை வைத்து நாங்கள் போராடுகிறோம் சொல்றாங்க. மோரன் என்கிற ஒரு கம்யூனிட்டி அவங்க பழங்குடி பட்டியல்ல தங்களை சேர்க்க சொல்லி கடந்த நாற்பது ஆண்டுகளாக போராடிட்டு இருக்காங்களாம். இந்த பாஜக ஆட்சி நான் இதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு கப்சிப்பு. எப்பயுமே இந்த கும்பல் பொய்ய தானே சொல்லும். பொய்யும் புரட்டையும் அடிச்சு விட்டு இந்த கும்பல் மக்களை ஏமாத்தி தான் அவங்க உட்கார்ந்துருக்கோம் அதிகாரத்துல. இன்னைக்கு அஸ்ஸாம் முழிச்சுக்கிச்சு. அஸ்ஸாம் பயங்கரமான ஒரு களமாடுகிற வேலையை பார்க்கிறாங்க. லட்சக்கணக்கில் மோரன் இன மக்கள் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. கடுமையான களத்தை வந்து உண்டாக்கி இருக்கிறாங்க. எனக்கு நீ பதில் சொல்லணும்னா உன் ஆட்சி நீடிக்காது அப்படின்னு எச்சரிக்கை விட்டு இருக்கிறார்கள் இந்த மோரன் மக்களினுடைய சங்கங்கள், அமைப்புகள். பாருங்க, பாத்தீங்கல்ல, எத்தனாயிரம் மக்கள் திரண்டிருக்காங்க மோடியும் மோடி அதிகாரத்துக்கும் எதிராக. ஆனா ஏதாவது ஒரு ஊடகம் காட்டுச்சா? மோடியை பாதுகாக்குது கோடி மீடியா. இதுக்கு இடையில பீகாருங்க. பீகார் மக்கள் ஏற்கனவே கடுமையாக அங்க இருக்கிற நிதிஷ்குமார் ஆட்சியில பாதிக்கப்பட்டது மட்டும் இல்ல, வேலை கேட்டு போராடுகிறார்கள் பீகார் மக்கள். வேலை கேட்டு இளைஞர்கள் போராடுறாங்க. அது நியாயமான போராட்டம். நீங்க இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காம தான் சட்டி பொட்டியை தூக்கிட்டு பல குடும்பங்கள் அனாதைகளாக, ஏதிலிகளாக, பல்வேறு இடங்கள்ல கொத்தடிமைகளாக தன் வாழ்க்கை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசு நேர்மையானது இருந்தா அவங்கள அந்த ஊர்ல இருக்க வச்சு அவங்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி அவங்கள வாழ வைக்கணும். இவர் என்ன சொல்றாரு? அடுத்த ஆட்சிக்கு வந்தா நிதிஷ்குமார் ஒரு கோடி வேலை கொடுப்பாராம். நீங்க அடுத்த ஆட்சிக்கு வருவீங்கன்னு நாங்க உட்காந்துக்கிட்டே இருக்கணும். இதுவரையும் ஆட்சியில இருந்து என்னத்தை கிழிச்சிங்கன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. அவரு வேடிக்கை பார்க்கிறாரு. நான் ஒன்னத்தையும் கிழிக்கலங்க, நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பேன்றாரு. அது மட்டும் இல்ல, வேலை கேட்ட இளைஞர்களை காட்டு மிராண்டிகளை போல காவல்துறையை வச்சு அடிச்சு அராஜகம் பண்ணாங்க. காவல்துறையை வச்சு அந்த போராடுற இளைஞர்களை ஓட ஓட அடிச்சாங்க. ஒட்டுமொத்த பாட்னாவையும் எரிச்சிட்டு ஒண்ணு இல்லாம ஆக்குறதுக்கு சில நிமிடங்கள் போதும் இளைஞர்களுக்கு. ஆனா அவன் அழிக்க வரல, தனக்கான உரிமையை கேட்டு வர்றான். இதே பக்கத்து நாடு பங்களாதேஷ் முடிஞ்சது. இதுக்கு பக்கத்துல இன்னொரு நாடு நேபாள், அதுவும் முடிஞ்சது. மொத்தமா தீக்கிரையாக்கப்பட்டது. இளைஞர்கள் கோவ வெறியில முடிச்சு விட்டாங்க. இங்க அதை செய்யறது பெரிய நேரம் தேவைப்படாது. ஆனால் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசன சட்டத்தையும் இளைஞர்கள் நம்புறதுனால அவங்க தனக்கான வேலையை ஜனநாயக வழியில போராடி கேட்கறாங்க. இப்போ ஒரு அரசு என்ன பண்ணணும்? இந்த போராட்டத்தை மதித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை அறிவிச்சிருக்கணும். ஆனா தடியடி கொடுத்தது இந்த நிதிஷ்குமார் ஆட்சியில. உடனே அவங்க வேடிக்கை பார்க்கல, லட்சக்கணக்கில் மீண்டும் பாட்னால திரள்றாங்க. அந்த பீகார் முழுக்க திரள்றாங்க. ஏற்கனவே ஓட்சோரின்னு சிக்கி சீரழிதுக இந்த கும்பல் பீகார்ல. பீகார்ல பல திடுக்கிடுகிற தகவல்கள் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே பீகார் கொதிப்பு நிலையில இருக்கு. இதுக்கு வேலை கேட்ட இளைஞர்களை அடிச்ச உடனே மொத்த மக்களும் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. மொத்த மக்களும் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. நின்னு அடிச்சு ஆடுறாங்க பாருங்க.
किस आधार पर बच्चों के ऊपर लाठियां चलाई है? हमारा मांग है इस पटना की सरजमी पे उसका बदला हम लोग लेंगे। और रात में हमारे भाकपा माले के विधायक गोपाल रविदास जी, जो हमारे चार नौजवानों को गिरफ्तार करके कोतवाली।
பாத்தீங்கல்ல எவ்வளவு பெரிய பயங்கரமான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ராஜஸ்தான்லயும் அதே போராட்டம், ஓட்சோரி போராட்டம், டெல்லியிலயும் ஓட்சோரி போராட்டம். இப்போ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. இந்தியா முழுவதும் ஓட்டு திருட்டுக்கு எதிராக மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை கேட்டு மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பாஜக ஆட்சியினுடைய அவலங்களை மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோக்களாக பல முக்கியமான வீடியோக்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு. வடக்க முழிச்சுக்கிட்டாங்க. இப்ப வடக்க முழிச்சுக்கிட்டாங்கன்னா அவன் எவ்வளவு கை அடிமையா கைய கட்டிட்டு உட்கார்ந்தானோ அதுக்கு ஈக்குவலா ரியாக்ஷன் நடக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப மோடி ஆட்சி முடிவுக்கு வந்துருச்சுங்க. மோடி எழுபத்தஞ்சு வயசுல வெளியே போறாரு. இன்னும் ரெண்டு நாள் அவருக்கு பிறந்த நாள். எழுபத்தஞ்சு வயசுல மோடி வெளியேறணும்ன்றதான் அவங்க சட்டமே. ஆனா மோடிய மக்கள் அடிச்சு வெளியேற்றுவாங்க. அதுதான் ஜனநாயகம்.